الذين آمنوا وعملوا الصالحات طوبى لهم طوبى لهم وحسن مآب.
அறிவுரைகள் பயன் தராமல் போனது ஏன்? தப்பாவது சொல்லுவேன்,
அலட்சியப்படுத்துறது.
அலட்சியமா இருக்கிறதுனால பயன் தரல. வேற
இல்ல, அதை உள்ள ஏத்துக்கல, அந்த விஷயத்த அப்படியே விட்டுட்டு மார்க்க விஷயத்தை ஏத்துக்கிட்டு தான் அந்த கொஞ்ச நேரத்துக்கு இது பண்ணிட்டு அப்புறம் அதை அப்படியே மறந்துடுவாங்க.
கொஞ்ச நேரம் இருக்குது, அதோட போயிடுது.
ஆஹ் அதனால
சார்ஜ் நிற்க மாட்டேங்குது, பேட்டரி கெப்பாசிட்டி கம்மியா இருக்கு.
அதனால சரி.
சரி, வேற கவனக்குறைவு.
யோசித்தாதான்.
ஓகே, நீங்க சொன்ன காரணங்கள் துணை காரணங்கள். முதல்ல சொன்ன மாதிரியே தான். மெயின் காரணம் வேற ஒன்றும் இருக்கு. பலவீனம் எல்லாமே துணை காரணம் தான். பலவீனம் தான் ஏன் அடுத்து அதுக்குள்ள அடுத்த ஒரு கேள்வி வரும், ஏன் பலவீனம் வந்துச்சு? அலட்சியம் தான் ஏன் அலட்சியம் வந்துச்சு? கவனக்குறைவு தான் ஏன் கவனக்குறைவு வந்துச்சு? சார்ஜ் நிற்க மாட்டேங்குது ஏன் நிற்க மாட்டேங்குது? எல்லாத்துக்குமே ஏன் அப்படின்னு அடுத்து அது அது வந்து முற்று முற்று பெற்ற பதில் அல்ல, மீண்டும் கேள்வி தொக்கி நிற்கிற பதில். முற்று பெற்ற பதில் என்ன அப்படின்னு கேட்டா குர்ஆன் அந்த பதிலை சொல்கிறது. இதுக்கு ஒரு நீண்ட நெடிய விளக்கத்தை நமக்கு தருது. சின்ன விளக்கம் இல்லை, நீண்ட வரலாறுகள் வழியாக இந்த கேள்விக்கான பதிலை தருது. ஏன்னு கேட்டா இந்த கேள்விக்கான பதிலில் தான் நம்முடைய வாழ்வின் முன்னேற்றமும் நம்முடைய வாழ்வின் பின்னடைவும் இருக்கிறது. ஏன்னா கேட்கிற செய்தி நபிமார்கள் எல்லாம் அனுப்பி விடுறான், அவங்க வந்து உபதேசம் பண்றாங்க, மக்கள் கேட்கணும். கேட்கலாட்டி நபிமார்கள் அந்த வேலை சரியான முறையில் நடக்காது. இப்ப அறிவுரைகள் பயன் தரணும் என்பதுதான் அல்லாஹ்வுடைய எதிர்பார்ப்பு, அல்லாஹ்வுடைய நோக்கம். அதை அறிவுரைகள் வந்து சொல்லுவாங்க, மக்கள் அதை கேட்டுக்கிட்டு தங்களை மாத்திக்கணும் அப்படின்னு. அப்ப அது மாற்றப்படாம போச்சுன்னா அதுதான் இருக்கிறது ஆகப்பெரிய ஆபத்து. அதனால அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா இந்த விஷயத்துக்காக திருக்குர்ஆன் நெடுகிலும் ஏராளமான வசனங்கள், ஒரு வசனம் ரெண்டு வசனம் இல்லை, எக்கச்சக்கமான சூரா பக்ராவை எடுத்துக்கிட்டீங்கன்னா இது இதை பத்தி தான் நிறைய பேசுகிறது. அது என்ன அப்படின்னு கேட்டா இதுக்கு முன்னாடி நம்மள மாதிரியே நம்மை விட மோசமாக இருந்த ஒரு சமூகத்தினுடைய வரலாற்றை அல்லாஹ் பேசுகிறான். இஸ்ரவேலர்கள், பனு இஸ்ரவேலர்கள் சொல்றோம்ல, யூதர்கள் அப்படிங்கிற பெயரில் அழைக்கப்படுறவங்க பனு இஸ்ரவேலர்கள். இந்த பனு இஸ்ரவேலர்களுடைய வரலாறு குர்ஆன்ல நிறைய பேசப்படுகிறது. அவங்க எப்படி இருந்தாங்க? அறிவுரைகளை கொஞ்சம் கூட ஏத்துக்காம இருந்தாங்க. இன்னைக்கு நாம எப்படி இருக்கோமோ கிட்டத்தட்ட அதுக்கு நெருக்கமா அதை விட அதை விட ஒருபடி மேலான நிலையில் இருந்தவங்க இஸ்ரவேல சமுதாயம். என்னத்தை சொன்னாலும் அவங்க காதுல விழவே இல்லை. எதை சொன்னாலும் மாத்தி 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 செய்வாங்க. அவங்க செஞ்ச மாறுதல்களை பத்தி மட்டுமே ஒரு புத்தகம் போடலாம், அவ்வளவு தூரம் அல்லாஹ் பேசுறான். என்னெல்லாம் மாறுதல் செஞ்சாங்க, எதை சொன்னாலும். உதாரணமா மூசா நபி வந்து அல்லாஹ்விடத்துல போறாங்க, அல்லாஹ் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. அல்லாஹ் சொல்றான், என்னையெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு, இந்த மலையை பாருங்க அப்படிங்கிறான். மலை உறுதியா இருந்துச்சுன்னா என்னை பார்க்க முடியுங்கிறான். மலை உறுதியா இல்லை, மூர்ச்சையாகி கீழே விழுந்துட்டாங்க. அல்லாஹ் அறிவுரை சொல்லி அனுப்பி விட்டுட்டான், என்னை பார்க்கணும்னு ஆசைப்படக்கூடாது, மறுமையில பார்த்துக்கலாம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். இப்போ இஸ்ரவேலர்கள் என்ன சொல்றாங்க, அவங்களை எல்லாத்தையும் கூட்டி கொண்டு வந்து தூரிசினா மலையில மூசா நபி நிப்பாட்டி விட்டுருக்காங்க. இப்போ இஸ்ரவேலர்கள் சொல்றாங்க, இது குல்தும் யா மூசா லன் நூமின லக ஹத்தா நரல்லாக ஜஹரத்த. மூசாவே, நீங்க என்னத்தை சொன்னாலும் நாங்க உங்களை நம்பவே மாட்டோம், அல்லாஹ்வுடைய தூதர் நாங்க ஒத்துக்க மாட்டோம். பிறகு எப்பதான் ஒத்துக்குவோம்? ஹத்தா நரல்லாக ஜஹரா, அல்லாஹ்வை எங்க கண்ணு முன்னாடி உங்களுக்கு காட்டு, அப்பதான் நாங்க ஒத்துக்குவோம். இப்பதான் அல்லாஹ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மூசா நபிக்கு ஒரு பாடம் நடத்தி மலைக்கு மேல தன்னுடைய ஒளியை வெளிப்படுத்தி அதை பார்க்க முடியாத ஒரு சூழலை உண்டாக்கி அல்லாஹ் அனுப்பி விட்டுறான். இப்போ அடுத்த கொஞ்ச நாளுக்குள்ளாக கண்ணுக்கு முன்னாடி உங்களுக்கு காட்டலாட்டி நாங்க உங்களை நம்ப மாட்டோம்னு சொன்னா எவ்வளவு பெரிய, அப்ப மூசா நபியுடைய வார்த்தையை நம்ம ஏத்துக்கவே இல்லைன்னு அர்த்தம். அல்லாவுக்கே கடுமையான கோபம் வந்துருச்சு. ஏன்னா இப்பதான் பாடம் நடத்தி அனுப்பியிருக்கோம், அதுக்குள்ள திரும்ப வந்து நின்னுக்கிட்டு மல்லு நிக்கிற மாதிரி ஏற்குமாற பேசிக்கிட்டு இருக்கிறிய, வந்த அத்தனை பேரையும் அல்லாஹ் மூத்தாக்கிட்டான். அகதத்துக்கும் சாயக்கத்து அன்தும் தந்துரும், அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிற நிலையிலேயே ஒரு பெரிய சப்தம் வந்து தாக்கியது, மொத்த பேரையும் காலி பண்ணான். இப்பதான் சொல்லி விட்டுருங்க அல்லாஹ் உலகத்தை பார்க்கணும். இன்னும் சொல்ல போனா மூசா நபி அல்லாஹ்வை பார்க்கணும்னு கேட்டது ஆசையில கேட்டாங்க, வம்பு பண்றக்காண்டி கேட்கல. ஆனா இவன் வம்பு பண்றக்காண்டி கேட்கறான். அப்ப மொத்த பேரையும் அல்லாஹ் மூத்தாக்கிட்டான். மூசா நபி திரும்ப அல்லாஹ் இடத்துல கையேறினாங்க, சும் யா அல்லாஹ், நான் இத்தனை பேரை கூட்டிட்டு வந்தேன், வந்த இடத்துல எல்லா பேரையும் மூத்தாக்கிட்டேன், இப்ப நான் மட்டும் ஊருக்கு திரும்பணும்னு வச்சுக்க, ஊர்ல உள்ள என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க, தயவு செஞ்சு மன்னிச்சுக்க, அவங்களுக்காண்டி நான் மன்னிப்பு கேட்கிறேன், அவங்களை திரும்ப உசுறு கொடுத்து அவங்கள ஊருக்கு அனுப்பிடலாம் அப்படின்னு மூசா நபி கேட்ட உடனே அவங்களுக்கு துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு சும்மா பஅஸ்னாக்கும் மின் பஅதி மௌத்திக்கும் லஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் நன்றியோடு இருப்பதற்காக உங்கள் நீங்கள் மரணித்ததற்கு பிறகு உங்களை நாம் உயிர்ப்பிக்க செய்தோம், திரும்ப உசுரை கொடுத்து மீண்டும் அனுப்பி வச்சோம். இது குர்ஆன் சொல்லக்கூடிய வரலாறு. இப்ப நல்லா பாருங்க, மூசா நபியுடைய போதனைகளை கொஞ்சம் கூட அவன் கேட்கறது எவ்வளவு அழுத்தமா தெரியும். இப்படி நிறைய செய்தி சொல்ல முடியும். மாடு அறுக்க சொல்லி ஒரு வரலாறு வரும்ல, மாட்டை பிடிச்ச அறுத்தா அறுத்துட்டு போயிட வேண்டியதான். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சாதாரண உண்மை. ஆனா வம்பு பண்றதுக்காண்டி மாடு நிறம் என்ன, மாடு வயசு என்ன, மாடு அப்படி இருக்குமா இப்படி இருக்குமான்னு சொல்லிவிட்டு வம்பு பண்ணிக்கிட்டு இப்படியே எக்கச்சக்கமான வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. எதை சொன்னாலும் கேட்க மாட்டான். கடைசியா அல்லாஹ் சொன்னா, நிறைய இது மாதிரி திரும்ப பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த ஊருக்குள்ள நீ போ, ஊருக்குள்ள போகும்போது என்ன பண்ணு தெரியுமா, ஹித்தத்துன்னு சொல்லிக்கிட்டே போ. ஹித்தத்துன்னு சொல்ல, ஹித்தத்துன்னு சொன்னா யாரெல்லாம் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் தரக்கூடிய ஒரு வார்த்தை. அல்லாஹ் சொன்னா, உன்னை எல்லாத்தையும் நான் மன்னிச்சிருந்தப்பா, நகர்களுக்கும் ஹத்தாயாக்கும் உங்களை எல்லா பாவத்தையும் மன்னிச்சிருந்தேன், நீ உள்ள போகும்போது அமைதியா குனிஞ்சுக்கிட்டு ஹித்தத்துன்னு ஹித்தத்துன்னு சொல்லிட்டு போனா அல்லாஹ் சொன்னான். இவன் என்ன பண்ணான்னா, ஃபபத்தல அல்லதீன ஸலமு கௌலன் கைர அல்லதி கீல லஹும், அவர்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கப்பட்டதோ அதை விடுத்து அதற்கு நேர் மாறான வேறொரு சொல்லி சொல்லிக் கொண்டு உள்ளே நுழைந்தார்கள். எப்படிப்பட்ட திரு கிரிமினலா இருந்தா பாருங்க.
அல்லாஹ் சொன்னா சமிஅனா வ அத்தானா, நபி சொல்லும் பொழுது நாங்கள் செவியுற்றோம் கட்டுப்பட்டோம் சொல்லுங்கப்பா அப்படின்னு அல்லாஹ். இவன் என்ன பண்ணா சமிஅனா வ அசைனா, அல்லாஹ் சொன்னது சமிஅனா வ அத்தானா, கேட்டோம் கட்டுப்பட்டோம் அப்படி சொல்லுன்னா. இவன் என்ன சொன்னா சமிஅனா வ அசைனா, கேட்டோம் மாறு செய்தோம். எப்படி பாருங்க, எதை எடுத்தாலும் கேட்கவே மாட்டான். இப்போ அல்லாஹ் இவங்களை எல்லாம் சொல்லிட்டு இதுக்கான காரணத்தை அல்லாஹ் சொல்றான். ஏன் இந்த மாதிரி ஆயிட்டான்? கண்ணுக்கு முன்னாடி உண்மைன்னு தெரிஞ்சாலும் கூட அதை மறுக்கிறது, அதுக்கு மாற்றமா நடக்கிறது, அதுக்கு எதிராக செயல்படுத்துறது என்ன காரணம்னு கேட்டா, ஃபகசத்து குலூபுஹும், அவர்களுடைய உள்ளங்கள் இறுகி விட்டன. உள்ளம் இறுகி போச்சு. உள்ளம் இறுகிடுச்சுன்னா அது உள்ள எந்த நன்மைகளும் செல்லுபடியா, எதுவும் உள்ள நுழையாது. எவ்வளவு பெரிய பாரதூரமான விஷயங்களை பார்த்தாலும் கண்கள்ல கண்ணீர் வரவே வராது. அப்படியே வச்சுக்கிட்டே உட்கார்ந்துருப்பாரு. மனசை மென்மையா எவ்வளவு தூரம் வச்சுக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சொல்லப்படுற செய்திகள் உள்ள போய் சேரும். ஒரு மண்ணு எப்படி நமக்கு பெரிய மரங்களை தருகிறது? நல்ல மென்மையாக்கப்பட்ட மண் எதுவோ அதுதான் பெரிய ஆலமரங்களை தருகிறது. நல்ல இறுகி போன கரடு தட்டி போன பூமியிலிருந்து பெரும் பெரும் மரங்கள் கிடைக்கிறதா? கிடைக்காத. மண்ணை பண்படுத்தினாதான் பயிர் செஞ்சு தாவரங்களை வளர்க்க முடியும். அப்போ ஒரு மனிதனிடமிருந்து ஆக்கப்பூர்வமான செயல்கள் வெளிப்படணும்னா அவனுடைய கல்வி மென்மையா இருக்கணும், பண்படுத்தப்பட்டதாக, பக்குவப்படுத்தப்பட்டதாக, உழுது தயார் செய்யப்படுத்தப்பட்டதாக அவனுடைய உள்ளம் இருந்துச்சுன்னா அவனுடைய உள்ளம் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் கேட்கும். இவன் ஏன் கேட்கல தெரியுமா? அவனுடைய உள்ளம் இறுகி போச்சு, அதனால கேட்கல. வஜஅல்னா குலூபஹும் காசியா, அவன் செஞ்சுக்கிட்டு இருந்த வேலைக்காக வேண்டி ஒரு கட்டத்தில் அவனுடைய உள்ளத்தை நாம இறுக்கி விட்டோம். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், சும்மா கசத்து குலூபுக்கும் மின் பஅதி ஸாலிக ஃபஹிய கல் ஹிஜாரத்தி அவ் அஷத்து கஸ்வா. உங்களுடைய உள்ள எப்படி இறுகிடுச்சு பாருங்கடா. அவங்கள பார்த்து பேசுறான், யூதர்களை பார்த்து பேசுறான், எப்படி இறுகிடுச்சு பாருங்க. கல் ஹிஜாரத்தி, பாறைய மாதிரி. அவ அஷத்து கஸ்வா, இல்ல இல்ல பாறையை விட ரொம்ப கடினமா அவனுடைய உள்ளமெல்லாம் இறுகி போச்சு. وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَّقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشْيَةِ اللَّهِ. பாறையில கூட ஆறு ஓடுகிற பாறை இருக்கிறது. அல்லாஹ் சொல்றான், பாறையில கூட பிளந்து தண்ணீர் தருகிற பாறை இருக்கிறது. பாறையில் கூட அல்லாஹ்வுடைய அச்சத்தால் உருண்டு விழுகிற பாறைகள் இருக்கிறது. ஆனா உன் கல்வு பாறையை விட இறுகி போய் கிடக்குதா? அப்போ அறிவுரைகள் பயன் தராமல் போனதுக்கு என்ன காரணம்னா உள்ளம் இறுகியது காரணம். இப்போ அதை அதை ரிவைஸ் பண்ணணும், அறிவுரைகள் பயன் தரணும், எதை கேட்டாலும் என் வாழ்க்கையில செயல்படுத்தணும், நான் ஒரு நல்ல முஸ்லீமா வாழணும், எல்லா விஷயங்களும் என்னை என்னுடைய கல்வை பண்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு நாம என்ன செய்யணும்? அதுக்கான வேலை என்ன? ஒண்ணு ஒண்ணுக்கு ஒரு வேலை இருக்கிறது. சப்பாத்தி போடணும், ஆசீர்வாத கோதுமை மாவு வாங்கி நன்றாக தண்ணீர் ஊற்றி உப்பு கலந்து பிசைய வேணும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி என் கல்வை மென்மைப்படுத்துறதுக்கு என்ன வழி? மாவை மென்மைப்படுத்துறதுக்கு வழி தெரிகிறது. மாவை எப்படி மென்மைப்படுத்தணும்னா நல்ல வெதுவெதுப்பான தண்ணியில லேசா உப்பு போட்டு பிசைஞ்சோம்னா அது அப்படி மென்மையா மாறிடும். மாவை மென்மைப்படுத்துகிற வழி தெரியுதுல. இப்ப நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய வழி என்ன தெரியுமா? நம்முடைய கல்வை மென்மைப்படுத்துகிற வழி. நம்முடைய கல்வெல்லாம் இறுகி கிடக்கிறது. எந்த செய்தியும் நம்முடைய உள்ளத்துல ஏறுவதே இல்லை. சும்மா அப்படியே செத்த பிணத்திற்கு இருக்கிற வாழ்க்கை தான். இல்லாட்டி நம்முடைய வாழ்க்கையில நம்ம கேட்ட பயான்களுக்கு எப்படியோ மாறி இருக்கும். அவ்வளவு கேட்டு வச்சிருக்கோம், கொஞ்சமா கேட்டிருப்போம், கொஞ்சமா படிச்சிருக்கோம். விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து லாஸ்ட் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கேட்ட விஷயங்களை பாத்தீங்கன்னா அவ்வளவு கேட்டுட்டோம். ஆனா வாழ்க்கை மாறலையே, மாறாது. ஏன் மாறாது? கல்வி இருக்கிறது எப்படி மாறும்? சும்மா வாயில பேசுவோம், அடுத்தவனை குறை சொல்லுவோம், கேள்வி கேட்டா பதில் சொல்லுவோம், அடுத்தவங்க விவாதம் பண்ணுவோம், நம்ம வாழ்க்கையே மாறவே மாட்டோம். மாறாது. கல்வி இருக்கிறதா மாறாது. இப்ப நாம கண்டறிய வேண்டிய முக்கியமான வழி வேலை என்ன என்று கேட்டால், இந்த இறுகி போன உள்ளத்தை மென்மைப்படுத்துவது எப்படி? அதை கண்டுபிடிச்சா முடிஞ்சு, அதோட நீங்க வீட்டுக்கு போயிடலாம். யார் அதை விரும்புறீங்களோ, கல்வை மென்மைப்படுத்த ஆசைப்படுறீங்களோ அவங்க அந்த பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். என்ன வழி? யாராவது வழி தெரிஞ்சவங்க சொல்ல பார்க்கலாம். உள்ளத்தை மென்மைப்படுத்துகிற வழி என்ன? எதை வச்சு மென்மைப்படுத்துறது? எப்படி மென்மைப்படுத்துறது?
நம்ம மிஸ்டேக்கை ரியலைஸ் பண்ணணும்.
என்னமா ரியலைஸ் தான் ஸ்டார்டிங்ல சொல்லிட்டோமே, அதான் டாபிக்கே.
நம்ம மிஸ்டேக்கை ரியலைஸ் பண்ணணும்.
ரியலைஸ் பண்றதுதான். ரியலைஸ் தான் சிக்கல். ஏன் ரியலைஸ் பண்ண ரியலைஸ் பண்ண முடியல, பண்ண முடியாம போனது பின்னணி என்ன அப்படின்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து வந்துட்டோம். இப்ப லாஸ்ட் அது இல்ல, மிஸ்டேக் ரிவைஸ் பண்றது ரியலைஸ் பண்றது மட்டுமே தீர்வு அல்ல. அதுக்கு ஒரு வைத்தியம் பார்த்தாகணும். வைத்தியம் பார்க்காம சரியாகாது. நோய் முத்தி போச்சு. சாதாரணமா இருக்கும் பொழுது நீங்க அன்றாட வாழ்க்கையில இயல்பு நிலையில இருக்கும்போது ரியலைஸ் பண்ணி ரியலைஸ் பண்ணி உங்களை நீங்க மாத்திக்கிட்டே இருப்பீங்க. இப்ப நீங்க அதையெல்லாம் கடந்துட்டீங்க. வருஷம் பல வருஷமா எதையுமே ரியலைஸ் பண்ணாம கரடு தட்டி இறுகி போச்சு. கல்லாப்பல் ராண அலா குலூபிஹிம், அவருடைய உள்ளங்கள் துருப்பிடித்து விட்டதுங்கிறாங்க. துருப்பிடிச்சா அதை பாதுகாப்பா தண்ணி விடாம வையின்னு சொல்லக்கூடாது, வைத்தியம் பார்க்கணும். துருவ முதல்ல நீக்கணும். துரு பிடிக்காததுக்கு வேணும் வேணாம், தண்ணி விடாம பாதுகாத்துக்கப்பா துரு பிடிக்காதுன்னு சொல்லலாம். ஆனா துரு பிடிச்சதுக்கு துருவை அகற்றணும்ல, அதை அகற்றி விட்டு பாதுகாக்கிற வேலையை செய்யணும்ல. துருவை அகற்றுவது எப்படி? அதான் இப்ப கேள்வி. மென்மைப்படுத்துவது எப்படி? கல்வி இறுகி கிடக்கிற இறுகி கிடக்கிற கல்வை மென்மைப்படுத்தி லேசாக்கி அல்லாஹ்வின் உபதேசங்களை, அல்லாஹ்வின் மார்க்கத்தை, அல்லாஹ்வின் செய்திகளை ஏற்றுக்கொள்ள தகுந்த வகையிலே, என் வாழ்க்கையில் மாற்றத்தை தருகிற வகையிலே என் உள்ளத்தை பண்படுத்துகிற வழி என்ன சொல்லுங்க. வேற ஏதாவது சொல்லுங்க.
தெரியலையா? வழி தெரியலையா?
திக்ர் மனனம் செய்யலாம்.
என்னமா?
திக்ர்
திக்ரு, திக்ரு வழியாக மென்மைப்படுத்தலாம். வேற
தஹஜ்ஜத்
தஹஜ்ஜத்து தொழுகணும். தொழுகைக்கே முதல்ல கல்பு மென்மைப்பட்டிருந்தா தான் தொழுகை தொழ முடியும். இல்லாட்டி குனிவே நிமிருவேன், குனிவே நிமிருவேன், அல்லம் சுரா ஓதுவேன், அத்தையா ஓதுவேன், ஆனா தொழ மாட்டேன். ரெண்டு வித்தியாசம் இருக்கு, தெரியுதாங்களே? அல்லம் சுரா அத்தையாத்து சுபானவேல் அதையும் சுபானவேல் ஆலா அத்தையாத்து இல்லை சிரவாத்து தைபா ஓதிட்டா தொழுகை இல்லை. அதை தாண்டி கல்பு அதுக்குள்ள ஈடுபடணும், உள்ளம் ஈடுபடணும். உள்ளம் ஈடுபட்டாலும் அதுக்கு பேர் தொழுகை. அப்ப உள்ள ஈடுபடணும்னா உள்ள அதுக்கு பண்பட்டு இருக்கணும். இப்ப அதுக்கு முன்னே கேள்வி, நான் தொழுகணும்னா அதுக்கு எனக்கு ஒரு ஒரு பயிற்சி தேவை. கல்வை சரி பண்ணுனா தான் தொழவே முடியும்.
இந்த கெட்ட விஷயத்தையும் உள்ள கொண்டு போகக்கூடாது.
என்னமா
இந்த கெட்ட விஷயத்தையும் உள்ள கொண்டு போகக்கூடாது.
புரிய புரியல, கொஞ்சம் சத்தம் சொல்ல.
எந்த ஒரு கெட்ட விஷயத்தையும் அடிபடக்கூடாது.
ஓகே, இன்னும் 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 கரெக்டான துல்லியமான இவையெல்லாம் மேலோட்டமான பதில்கள்.
ஒரு நிலை ஒரு நிலைப்படுத்துறதா?
ஒருநிலைப்படுத்துவது அது எப்படி? ஒருநிலைப்படுத்துறதுன்னா ஒரே ஒரு நிலையை பார்த்துக்கிட்டே இருக்கணுமா? வீட்டுல முதல் வாசல்படிய ஒருநிலை மனதை ஒருநிலைப்படுத்துவது. மனதை ஒருநிலைப்படுத்துவது அதை பண்படுத்துவதாக ஆகாது. பண்படுத்தல் வேறு, ஒருநிலைப்படுத்து ஒரு விஷயத்தை கவனமா செய்து முடித்தலுக்கு பேர் ஒருநிலைப்படுத்துதல். பண்படுத்துதல்ங்கிறது அது அதை விட முக்கியமான ஸ்டேஜ், அதை விட முக்கியமான அதுக்கு முந்தைய ஸ்டேஜ்.
நம்ம மிஸ்டேக் ஒத்துக்கிட்டு அதுக்கு அல்லாட்ட பிரார்த்தனை செய்வோம்.
ஓகே, பல பதில்கள் இருக்கிறது. ஆனாலும் குறிப்பான பதிலுக்கு நானே வந்துடுறேன். அல்லாஹ்வே சொல்லிட்டான். நான் ஒன்றும் கண்டுபிடிச்சு ஆராய்ச்சி பண்ணி பெரிய உளவியல் நிபுணர்லாம் ஒண்ணும் இல்லை. குர்ஆன் சொல்கிற செய்தி அப்படியே நான் சொல்றேன். அல்லாஹ் குர்ஆன்ல அல்லாஹ் சூரத்து ஜுமர்ல சொல்றான், அல்லாஹ் நஸ்ஸல அஹ்ஸனல் ஹதீஸ் கிதாபம் முத்தஷாபிஹன் மசானிய தக்ஷஇரு மின்ஹு ஜுலூதுல் லதீன யக்ஷவுன ரப்பஹும் சும்ம தலீனு ஜுலூதுஹும் வ குலூபுஹும் இலா திக்ரில்லாஹ் ذلك هدى الله يهدي به من يشاء ومن يضلل الله فما له من هاد. உள்ளத்தை மென்மைப்படுத்துகிற வழின்னு குர்ஆன் ஒரு செய்தியை சொல்கிறது. அல்லாஹ் நஸ்ஸல அஹ்ஸனல் ஹதீஸ், அல்லாஹ் அழகான ஒரு உபதேசத்தை, ஒரு செய்தியை உங்களுக்கு அருளி இருக்கிறான். குர்ஆன் சொல்றான் அல்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு குர்ஆன் தந்தான்ல, அதை ஆரம்பிக்கிறான். அல்லாஹ் நஸ்ஸல அஹ்ஸனல் ஹதீஸ், அழகிய பேச்சை அல்லாஹ் உங்களுக்கு அருளி இருக்கிறான். கிதாபம் முத்தஷாபிஹன், அந்த பேச்சு எப்படிப்பட்ட பேச்சு தெரியுமா? அந்த வேதம் எப்படிப்பட்ட வேதம் தெரியுமா? கிதாபம் முத்தஷாபிஹன், ஒன்றை ஒன்று ஒத்திருக்கிற வேதம். குர்ஆன்ல ஒரு வசனம் இன்னொரு வசனத்திற்கு ஒத்திருக்குமே தவிர ஒரு வசனம் இன்னொரு வசனத்துக்கு முரணா இருக்க, எதிரா இருக்க, இதுக்கு எதிரா அது, அதுக்கு எதிரா இதுன்னு குர்ஆன்ல எங்கேயும் காட்ட முடியாது. எந்த ஒரு வசனமும் இன்னொரு வசனத்தை உறுதிப்படுத்துமே தவிர எந்த வசனமும் இன்னொரு வசனத்தை மறுக்கவே மறுக்காது. கிதாபம் முத்தஷாபிஹன், ஒன்றை ஒன்று ஒத்திருக்கிற வேதமாக இந்த வேதம் அருளப்பட்டிருக்கிறது. மசானிய அது மட்டுமல்ல, இந்த வேதம் திரும்ப திரும்ப ஓதப்பட வேண்டிய தேவையுடையதாக அருளப்பட்டிருக்கிறது. ஒருக்க படிச்சா போதாது, மீண்டும் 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 படிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படிப்பட்ட நிலையில் இந்த குர்ஆன் அருளப்பட்டிருக்கிறது. தக்ஷஇரு மின்ஹு ஜுலூதுல் லதீன யக்ஷவுன ரப்பஹும். இந்த குர்ஆனை கவனத்தோடு யார் வாசிக்கிறார்களோ, இறை அச்ச உணர்வோடு, அல்லாஹ் இருக்கிறான் அவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற உணர்வோடு யார் அதை வாசிக்க ஆரம்பிக்கிறாங்களோ அவர்களுடைய தோள்கள் எல்லாம் சிலிர்த்து விடும். குர்ஆனை படிச்சா தோல் சிலிர்க்கும், ரோமக்கால்கள் சிலிர்க்கும், புல்லரிச்சு போச்சுக்கோங்களேன். கொஞ்சம் நெஞ்ச கை வச்சு சொல்லுங்க, குர்ஆனை நீங்க எத்தனை எத்தனை வசனங்களை வாசிக்கும் போது எத்தனை தடவைகள் குர்ஆன் உங்களை புல்லரிக்க வச்சிருக்கு? வாசிச்சுக்கிட்டே தான் இருக்கும், தகவலாக வாசிக்கணும். பூமி உருண்டை, பூமி சூரியனை சுற்றி வருகிறது, சந்திரன் பூமியின் துணைக்கோள், இதையெல்லாம் படிச்சா என்ன மாதிரி ஒரு சிலிர்க்குமா? தகவல், வெறும் தகவல். அதுபோல குர்ஆன்ல தாலிகல் கிதாப், இது வேதம், லா ரைப ஃபீஹி, இதிலே சந்தேகம் இல்லை, ஹுதல் முத்தகீன், முத்தகீனுக்கு நேர்வழி காட்டும். அல்லது இது நமக்கு அது மாதிரி ஆயிடுச்சு. தகவல் தகவலா இருந்துச்சுன்னா உள்ளத்துக்குள்ள சேராது, உடம்பு சிலிர்க்காது. உணர்வோடு கலந்தாதான் உடம்பு சிலிர்க்கும், புல்லரிக்கும். ஐயோ பார்த்தோட எனக்கு அப்படியே ஆயிடுச்சுப்பா, அப்படியே தண்ணி வந்துருச்சுப்பா கண்ணுல, இவருக்கு ரோமக்காலாம் வச்சுக்கிட்டு நிக்குது பாரு அப்படின்லாம் சொல்லுவோம்ல. அதெல்லாம் உணர்வோடு கலந்தா மட்டும்தான் நடக்கும். அல்லாஹ் சொல்றான், நீ அச்சத்தோடு இந்த குர்ஆனை வாசிக்க ஆரம்பித்தால் முதல்ல இந்த குர்ஆன் என்ன செய்யும் தெரியுமா? உன்னை சிலிர்க்க வைக்கும். சும்மா பிறகு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் சிலிர்ப்பு, செகண்ட் ஸ்டெப் சும்மா பிறகு தலீனு ஜுலூதுஹும் வ குலூபுஹும் இலா திக்ரில்லா, அவர்களுடைய தோள்களும் அவர்களுடைய உள்ளங்களும் அல்லாஹ்வை நினைப்பதற்காக அப்படியே மென்மை அடைந்து விடுகின்றன. குர்ஆனை ஆழ்ந்து கவனத்தோடு வாசி. அப்படி வாசிச்சீங்கன்னா அந்த குர்ஆன் உங்களை மென்மைப்படுத்திடும். ஸாலிக ஹுதல்லாஹ், இதுதான் அல்லாஹ்வுடைய நேர்வழி. யஹ்தி பிஹி மன் யஷா, தான் நாடியோரை அந்த நேர்வழியிலே அல்லாஹ் செலுத்துகிறான். எது நேர்வழி? திருக்குர்ஆனை வாசித்து, வாசித்தலின் வழியாக உள்வாங்கி, உள்வாங்குதல் வழியாக புல்லரித்து, புல்லரித்தலுக்கு பிறகாக கல்பு மென்மையடையும் என்பது அல்லாஹ்வுடைய நேர்வழி என்று குர்ஆன் சொல்கிறது. ஸாலிக ஹுதல்லாஹ், இதுவே அல்லாஹ்வின் நேர்வழி. நம்மள எத்தனை பேர் அந்த நேர்வழி அடைஞ்சிருக்கிறோம்? குர்ஆனை வாசிக்கிறவங்க கூட அடையல. ஏன்னா நீங்க கவனத்தோட ஈடுபாட்டோட குர்ஆனை வாசிக்கணும். குர்ஆன்ல நீங்க ஆழ்ந்து கவனம் செலுத்தினால் அது கல்வை மென்மைப்படுத்தும். கல்வு மென்மைப்பட்டு விட்டால் அறிவுரைகள் பலன் தரும். அறிவுரைகள் பலன் தந்தால் வாழ்க்கை மாற்றம் வரும். வாழ்க்கை மாற்றம் வருவதே சுய பரிசோதனையுடைய மிக முக்கியமான ஒரு கட்டம். எனவே நீங்கள் எடுக்க வேண்டிய முக்கியமான பயிற்சி திருக்குர்ஆனை ஆழ்ந்து படிப்பதற்கு.
இப்படி படிக்கிறதுக்கு இல்ல. அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன் அல்லதீன அப்படி படிக்கிறதுக்கு இல்ல. ஆழ்ந்து படித்தல் என்றால் புரிந்து கவனித்து சிந்தித்து என் வாழ்க்கைக்கு அல்லாஹ் ஏதோ ஒரு செய்தி.